இரவு வெகு நேரம் ஆகியிருந்தது. வெளியே கனமான மழை பெய்து கொண்டிருந்தது. திடீரென மின்னல் வெட்டியது. அந்த ஒளியில் ஒரு அழகான இளம்பெண் பள்ளத்தாக்கை நோக்கி நடந்து செல்வதை நான் கண்டேன். அவள் தன் வாழ்க்கையை முடித்து கொள்ளும் எண்ணத்துடன் பள்ளத்தாக்கில் குதிக்கப் போகிறாள் போலிருந்தது. உடனே நான் ஓடி சென்று அவளது கையை பிடித்து அவளை பின்னோக்கி இழுத்தேன். அவளது உயிரை காப்பாற்றிய பிறகு நான் அவளை எனது குடிசைக்குள் அழைத்து வந்தேன். இரவு நேரத்திலும் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். பிறகுதான் அப்படி ஒரு விஷயம் நடந்தது. என் பெயர் அசோக். நான் ஒரு சிறிய மலை கிராமத்திற்கு கீழே வசிக்கிறேன். எனக்கு 2-3 ஏக்கர் நிலம் உள்ளது. அதில் விவசாயம் செய்து என் வாழ்க்கையை நடத்தி வருகிறேன். எனக்கு 32 வயது ஆகிறது. ஆனால் நான் இதுவரை திருமணமாகாதவன். அது ஒரு மழைக்கால நாள். வானம் முழுவதும் கருமேகங்களால் மூடப்பட்டிருந்தது. எனது வீட்டிலிருந்து சற்று தூரத்தில் ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. அங்கே மக்கள் அடிக்கடி சுற்றுலா வருவார்கள். ஆனால் சிலர் அங்கிருந்து குதித்து தங்கள் உயிரையும் மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரவு சுமார் 9 மணி இருக்கும். வானத்தில் மின்னல் வெட்டி கொண்டிருந்தது. இடி இடித்து கொண்டிருந்தது மற்றும் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. நான் கதவை திறந்து வைத்துவிட்டு எனது கட்டிலில் அமர்ந்தேன். மழையின் அந்த கண் கவர்ந்த ஆனால் பயங்கரமான காட்சியை பார்த்து கொண்டிருந்தேன். மின்னல் வெட்டும் போதெல்லாம் சில வினாடிகளுக்கு தூரத்து காட்சி தெரிய ஆரம்பித்தது. அப்போது எனது பார்வை வெளியே விழுந்தது. மின்னலின் வெளிச்சத்தில் ஒரு பெண் என் வீட்டின் முன்னால் கடந்து செல்வதை கண்டேன். அவள் மிகவும் அமைதியான பயமற்ற நடையில் சென்று கொண்டிருந்தாள். மழையில் முழுவதுமாக நனைந்திருந்தாள். ஆனால் அவளது முகத்தில் பயத்தின் அறிகுறியே இல்லை. நான் சில வினாடிகளுக்கு அப்படியே சதம்பித்து போனேன். நான் எழுந்து கதவருகே சென்று வெளியே எட்டி பார்த்தேன். அப்போது மீண்டும் பலத்த மின்னல் வெட்டியது. அந்த ஒளியில் அந்த பெண் தெளிவாக தெரிந்தாள். அவள் பள்ளத்தாக்கை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். என் இதயம் திடுக்கிட்டது. அவள் தன் உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறாள் என்பதை நான் உடனடியாக புரிந்து கொண்டேன். என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. என்ன செய்வது என்று எனக்கு சில வினாடிகளுக்கு புரியவில்லை. ஆனால் அடுத்த கணமே நான் குடையை எடுத்துக்கொண்டு அவளை நோக்கி ஓடினேன். மழை என் மீது விழுந்து கொண்டிருந்தது. ஆனால் என் பார்வை அந்த பெண்ணின் மீது மட்டுமே இருந்தது. அவள் இப்போது பள்ளத்தாக்கின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தாள். வானத்தை பார்த்தபடி ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அவளது வார்த்தைகள் மழையின் இரைச்சலிலும் எனக்கு கேட்டன.
நான் என்ன பாவம் செய்தேன் கடவுளே? எனக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை கொடுத்தாய்? இப்போது எனக்கு யாரும் இல்லை. நான் என்ன செய்வேன்? நான் இனி வாழ விரும்பவில்லை, என்னை கூப்பிட்டுக்கொள் என்று கூறியவாறே அழுது கொண்டே அவள் முன்னேறி குதிக்க தயாரானாள். என் இதயம் நின்றது போலிருந்தது. நான் முழு பலத்துடன் ஓடி சென்று அவளது கையை பிடித்து கொண்டேன். அவளது வளையல்கள் உடைந்தன. கண்ணாடி குப்பிகள் அவளது கையில் குத்தி கொண்டன. இரத்தம் வெளியேறியது. அவள் வலியால் கத்தினாள். அழுது கொண்டே அவள் என்னை விடுங்கள், நான் வாழ விரும்பவில்லை என்று கத்தினாள். ஆனால் நான் அவளது கையை விடவில்லை. ஒரு கையில் இருந்த குடையை தூக்கி எறிந்துவிட்டு இரண்டு கைகளாலும் அவளது கையை பிடித்து கொண்டேன். அவளை இழுக்க ஆரம்பித்தேன். அவள் சாக வேண்டும் என்ற உறுதியான முடிவை எடுத்திருந்ததால் அவளுக்கு ஒரு வினோதமான பலம் இருந்தது. ஆனால் நான் அவளை சாக விடமாட்டேன் என்று தீர்மானித்திருந்தேன். மழையில் நனைந்தவாறே அவளை இழுத்து கொண்டு என் வீடு வரைக்கும் வந்தேன். அவள் நிறைய எதிர்த்தாள். ஆனால் நான் விடவில்லை. வீட்டை அடைந்ததும் நான் கதவை திறந்து அவளை உள்ளே தள்ளி கதவை மூடினேன். அவள் ஒரு மூலையில் உட்கார்ந்தாள். அவள் முழுவதும் நடுங்கிக் கொண்டிருந்தாள். முகத்தில் தண்ணீரும் கண்ணீரும் ஒன்றாக ஓடிக்கொண்டிருந்தன. நான் அவள் அருகில் சென்றேன். அவளுக்கு புரிய வைக்க முயற்சித்தேன். ஆனால் அவள் எதையும் கேட்க தயாராக இல்லை. அவள் தொடர்ந்து அழுது கொண்டிருந்தாள். என்னை சாக விடுங்கள், நான் இனி வாழ விரும்பவில்லை என்று அவள் சொன்னது என் இதயத்தை உருக வைத்தது. நான் மெதுவாக அவளுக்கு ஆறுதல் சொன்னேன். ஆனால் அவள் ஏற்கவில்லை. கடைசியாக எனக்கு கோபம் வந்தது. லேசாக அவளது கன்னத்தில் அறைந்தேன். அவள் அதிர்ச்சியடைந்தாள். சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். அவள் தன் முகத்தை மூடிக்கொண்டு பிறகு விக்கி விக்கி அழ ஆரம்பித்தாள். ஆனால் இந்த முறை அவளது கண்ணீரில் வேதனையும் இருந்தது. எனக்கு குளிர் எடுத்தது. ஆனால் அவளது நிலையை கண்டு நான் இன்னும் நடுங்கினேன். அவளுக்கும் குளிர் எடுத்திருக்கும் என்று நினைத்தேன். எனவே நான் உள்ளே சென்று ஒரு துண்டை எடுத்து வந்து துடைப்பதற்காக அவளிடம் கொடுத்தேன். பிறகு நான் அடுத்த அறைக்கு சென்று என் ஆடைகளை மாற்றிக்கொண்டேன். சிறிது நேரம் கழித்து நான் திரும்பி வந்தபோது அவளது முகம் இன்னும் ஈரப்பதத்துடன் இருந்தது. நான் என் தாயின் பழைய புடவை ஒன்றினை அவளிடம் கொடுத்தேன். என் தாய் இப்போது இந்த உலகில் இல்லை. ஆனால் அவர்களின் புடவைகளை நான் இன்று வரை பாதுகாத்து வைத்திருந்தேன். அவற்றில் அம்மாவின் பாசத்தின் நறுமணம் இருந்தது. அதனால் அந்த புடவையை அந்த பெண்ணிடம் கொடுத்தேன். ஒருவேளை அது அவளுக்கு சிறிது ஆறுதல் அளிக்குமா என்று. பிறகு சில நிமிடங்கள் அவளை தனியாக விட்டுவிட்டு நான் வெளியே சென்றேன். நான் திரும்பி வந்தபோது அவள் புடவையை அணிந்து கொண்டு மூலையில் அமைதியாக அமர்ந்திருந்தாள்.
அவளது கண்களில் இன்னும் பயமும் வேதனையும் இருந்தது. நான் மெதுவாக கேட்டேன், நீ யார்? பள்ளத்தாக்கில் உன் உயிரை மாய்த்து கொள்ள ஏன் சென்றாய்? என்ன நடந்தது என்று கேட்டேன். ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. அவளது மௌனம் என் இதயத்தை கிழித்தது. சிறிது நேர அமைதிக்கு பிறகு அவள் திடீரென அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவள் பேச ஆரம்பித்தாள். என் பெயர் கவிதா. இப்போது இந்த உலகில் வாழ எனக்கு விருப்பம் இல்லை. 2 வருடங்களுக்கு முன்பு எனக்கு திருமணம் நடந்தது. நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். என் வாழ்க்கை இப்போது சீரழிந்து விட்டதாக நான் நினைத்தேன். ஆனால் அப்படி இல்லை. என் கணவர் அலுவலகத்தில் இருக்கும் ஒரு பெண்ணை காதலிக்க ஆரம்பித்தார். மெதுவாக அவரது கவனம் என் மீது இருந்து விலகிவிட்டது. என் வேதனையை அவர் பார்ப்பதை நிறுத்திவிட்டார். அவர் அந்த பெண்ணை சந்திக்க செல்ல ஆரம்பித்தார். அவளை வீட்டிற்கும் அழைத்து வர ஆரம்பித்தார். என் கண் முன்னாலேயே அவளுடன் சிரித்து விளையாடுவார். விசித்திரமாக நடந்து கொள்வார். என் இதயம் தினமும் உடைந்து போனது. நான் அவரை உண்மையாக நேசித்தேன். ஆனால் இப்போது அவருக்கு என் மீது கவலை இல்லை. நேற்று அவர் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டார். என் அன்பு, எல்லா உறவுகளும் அந்த நிமிடமே முடிவுக்கு வந்துவிட்டன. நான் முற்றிலும் உடைந்து போனேன், சிதறி போனேன். இனி வாழும் ஆசையே போய்விட்டது. இன்று நாள் முழுவதும் நான் எந்த இலக்குமின்றி அலைந்து திரிந்தேன். எனக்கு எங்கும் நிம்மதி கிடைக்கவில்லை. மனதிற்கு எந்த அடைக்கலமும் கிடைக்கவில்லை. அதனால்தான் நான் பள்ளத்தாக்கை நோக்கி வந்தேன். அங்கே குதித்து எல்லாவற்றையும் நிரந்தரமாக முடித்துவிடலாம் என்று. ஆனால் அப்போதுதான் நீங்கள் வந்தீர்கள், என்னை காப்பாற்றி விட்டீர்கள். இதையெல்லாம் அழுது கொண்டே சொல்லிக் கொண்டிருந்தாள். அவளது வார்த்தைகளில் இருந்த உண்மையும் கவலையும் கேட்டு என் மனமும் உருகிவிட்டது. எனக்கு மிகவும் துக்கமாக இருந்தது. ஆனால் இப்போது அவளது வாழ்க்கையை நான் மீண்டும் நிலைநிறுத்தப் போகிறேன் என்று தீர்மானித்தேன். நான் அவளது கையை பிடித்து வைத்து, கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும். வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விடுவதில்லை. ஒரு நாள் எப்படியாவது மீண்டும் வெளிச்சம் தெரியும் என்றேன். நான் அவளிடம், நீ ஏதாவது சாப்பிட்டாயா என்று கேட்டேன். அவள் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவளது மௌனத்தில் இருந்து அவள் எதுவும் சாப்பிடவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் சமையலறைக்கு சென்று சாப்பாட்டை ஒரு தட்டில் வைத்து எடுத்து வந்தேன். அதை அவள் முன் வைத்து அமைதியான குரலில் சொன்னேன், முதலில் கொஞ்சம் சாப்பிடு. வயிற்றுக்கு துன்பம் கொடுப்பதால் எந்த தீர்வும் கிடைக்காது. முதலில் சாப்பிடு, அப்புறம் மீதி பேசுவோம். முதலில் அவள் தயாராகவில்லை. ஆனால் நான் அன்புடன் எடுத்து சொன்னேன். மெதுவாக அவள் கொஞ்சம் சாப்பிட்டாள், தண்ணீர் குடித்தாள், சிறிது அமைதியானாள்.
அவளது முகத்தில் இன்னும் வலி இருந்தது. ஆனால் அவளது கண்களில் ஒரு லேசான நன்றி உணர்வு தெரிந்தது. நான் சொன்னேன், கவலைப்படாதே, உனக்கு மனதிற்கு நிம்மதி கிடைக்கும் வரை இங்கேயே இரு. நான் இருக்கிறேன் அல்லவா? ஒரு மனிதன் வாழ்க்கையில் எவ்வளவு உடைந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்க முடியும். நானும் என் தாய் தந்தையர் மறைந்த பிறகு தனியாக விட்டு செல்லப்பட்டேன். ஆனால் நான் மனம் தளரவில்லை. நான் மீண்டும் தைரியத்தை வரவழைத்து இன்று நிலைத்து நிற்கிறேன். துக்கம் அனைவருக்கும் இருக்கும். ஆனால் அதிலிருந்து ஓடுவதற்கு பதிலாக அதை எதிர்கொள்ள வேண்டும். அப்போது கவிதா என்னை பார்த்து, ஆனால் நான் இங்கே இருந்து என்ன செய்வேன்? என் வாழ்க்கையை எப்படி நடத்துவேன் என்று கேட்டாள். நான் பதிலளித்தேன், எனக்கு சற்று கொஞ்சம் விவசாய நிலம் உள்ளது. நீ எனக்கு உதவு. வயலில் வேலை செய், உணவு சமை, நான் உனக்கு நல்ல பணம் கொடுப்பேன் என்றேன். கவிதா என்னை திகைப்புடனும் சிறிதளவு நம்பிக்கையுடனும் பார்த்தாள். அவளது கண்களில் இருந்த கண்ணீருக்கு பின்னால் நம்பிக்கையின் மெல்லிய கீற்று தெரிய ஆரம்பித்தது. அவள் கேட்டாள், நீங்கள் தனியாகத்தான் வசிக்கிறீர்களா? நான் மெதுவாக சொன்னேன், ஆமாம், என் தாய் தந்தையர் சில ஆண்டுகளுக்கு முன் காலமாகிவிட்டனர். அப்போதிருந்து நான் தனியாகவே இந்த விவசாயம் செய்கிறேன். நானே சமைக்கிறேன், நானே என்னை பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்போதுமே உடைந்து போய் உட்காரக்கூடாது. வழிகள் எப்போதும் கிடைக்கும், உனக்கும் கிடைக்கும். அவளுக்குள் தன்னம்பிக்கையை வளர்க்க நான் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளால் அவளுக்கு சற்று ஆறுதல் கிடைத்தது. ஏனென்றால் அவள் சிறிது நேரம் என்னை கூர்ந்து அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். அந்த மழைக்கால குளிர் இரவில் என் சிறிய வீட்டின் நான்கு சுவருக்குள்ளே கவிதாவின் காயப்பட்ட மனதுக்கு முதல் முறையாக ஒருவரின் ஆதரவும் பாசமும் கிடைத்து கொண்டிருந்தது. மற்றும் அவளது கண்ணீர் என் வீட்டிலும் ஒரு புதிய நம்பிக்கை தீபத்தை ஏற்றிவிட்டது போல் எனக்கு தோன்றியது. மெதுவாக அவளுக்குள் தைரியம் திரும்ப ஆரம்பித்தது. அவளது கண்களில் இருந்த துக்கம் சற்று குறைந்தது. அந்த இரவில் நான் அவளை கட்டிலில் படுத்து தூங்க சொன்னேன். நானோ அடுத்த அறையில் தரையில் பாய் விரித்து படுத்துக்கொண்டேன். ஆனால் தூக்கத்திலும் அவளது அழும் முகத்தின் பிம்பம் என் மனதில் சுற்றி கொண்டே இருந்தது. கவிதாவின் கண்ணீர், அவளது உடைந்த மனது எல்லாம் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்து கொண்டிருந்தது. எனக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. இறைவன் ஏன் இந்த பெண்ணை என்னிடம் அனுப்பினார் என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஒருவேளை அவளது வாழ்க்கைக்கு நான் ஒரு புதிய திசையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இருக்கலாம். மெதுவாக இரவு கடந்தது. காலையின் குளிர்ந்த காற்று என்னை தொட்டது. சூரிய கதிர்கள் தோன்றின. முற்றத்தில் கட்டிலில் அமர்ந்திருந்த கவிதா மலைகளுக்கு கீழே பரவியிருந்த அழகை பார்த்து கொண்டிருந்தாள். அன்று காலை அவள் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை இருந்தது. அது அவளது வாழ்க்கையின் புதிய தொடக்கத்திற்கான அடையாளம் போலிருந்தது.
நான் விழித்து பார்த்தபோது அவள் மெதுவாக உள்ளே வந்தாள். தேநீர் போட்டு என் முன் வைத்தாள். அந்த நொடியில் என் கண்களில் நன்றியுணர்வு கண்ணீர் வந்தது. இவள்தான் சில நாட்களுக்கு முன் மரணத்தை தழுவ சென்ற கவிதா. இன்று அவளே என் முன் நின்று சூடான தேநீர் கொடுத்து கொண்டிருக்கிறாள். நான் சிரித்தவாறே சொன்னேன், கவிதா, ஒருபோதும் தோல்வி அடையாதே. வாழ்க்கையின் அர்த்தம் நடப்பதுதான், நிற்பது அல்ல. அவள் புன்னகைத்து, இப்போது நான் நம்மிருவருக்கும் சமைப்பேன் என்றாள். அவளது குரலில் தன்னம்பிக்கை இருந்தது. நான் சிரித்து, சரி, ஆனால் முதலில் நான் உனக்கு என் விவசாயத்தை காட்டுகிறேன் என்றேன். பிறகு நாங்கள் இருவரும் வயலுக்கு சென்றோம். அங்கே தக்காளி, கத்தரிக்காய் போன்ற செடிகள் அசைந்து கொண்டிருந்தன. பசுமையான நிலத்தில் நின்று கொண்டிருந்த கவிதாவின் முகத்தில் ஒரு மாசற்ற மகிழ்ச்சி வெளிப்பட்டது. அவள் சொன்னாள், நான் நகரத்தில் வசித்தேன். இயற்கையின் இந்த காற்றோட்டமான அழகை நான் மறந்துவிட்டேன். இன்று உங்களால் மீண்டும் இதையெல்லாம் உணர முடிகிறது. அவளது குரலில் இருந்த உண்மையான மகிழ்ச்சி என் இதயத்தை தொட்டது. நாங்கள் இருவரும் நாள் முழுவதும் வயலில் கடினமாக உழைத்தோம். மழையில் நனைந்த மண்ணில் வேலை செய்வது ஒரு தனி ஆனந்தமாக இருந்தது. மாலையில் வீடு திரும்பிய போது அவள் சமையலறையில் கவனம் செலுத்தினாள். இப்போது அவளது கண்ணீர் மறைந்து விட்டது. மாறாக அவளது இருப்பால் வீட்டில் ஒரு புதிய வெளிச்சம் வந்தது. சில சமயம் எங்கள் கண்கள் சந்தித்தன. அந்த கண்களில் ஒரு சொல்லப்படாத காதல் பிறக்க ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட 15-20 நாட்கள் கடந்தன. கவிதா வீட்டில் முழுவதுமாக ஒன்றிவிட்டாள். அவள் அவ்வளவு ஈடுபாட்டுடன் வேலை செய்ய ஆரம்பித்தாள். இவள்தான் இந்த குடும்பத்தின் தலைவி போல. சரியான நேரத்தில் உணவு கொடுப்பது, வீட்டின் எல்லா வேலைகளையும் செய்வது, வயலில் உதவுவது எல்லாவற்றையும் அவள் முழு மனதுடன் செய்தாள். மெதுவாக ஒரு மாதம் கடந்தது. ஒரு நாள் நான் அவளிடம் கொஞ்சம் பணம் கொடுக்க விரும்பினேன். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். அவளது கண்கள் கலங்கின. அவள் சொன்னாள், நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள். இது எனக்கு மிக முக்கியமான விஷயம். உங்களால் தான் நான் மீண்டும் இந்த உலகையும் இயற்கையையும் பார்க்க முடிகிறது. உங்களுடன் உழைக்க முடிகிறது. இது எனக்கு விலை மதிப்பற்றது. நீங்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதர். அவளது இந்த வார்த்தைகள் என் மனதில் அவள் மீதான மரியாதையையும் பாசத்தையும் மேலும் ஆழப்படுத்தியது. நாட்கள் கடந்தன. சுமார் 2 மாதங்கள் ஆகிவிட்டன. கவிதாவிடம் மிக குறைவான சேலைகள் இருப்பதை நான் கவனித்தேன். அதனால் ஒரு நாள் நான் வார சந்தைக்கு சென்று அங்கிருந்து அவளுக்காக 2 அழகான சேலைகளையும் வெள்ளியிலான ஒரு மெல்லிய கொலுசையும் வாங்கினேன். நான் வீட்டிற்கு வந்தபோது அவள் முற்றத்தில் வேலை செய்து கொண்டிருந்தாள். நான் புன்னகையுடன் சேலைகள் இருந்த பையை அவளது கைகளில் வைத்தேன். அவள் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். பையை திறந்து புடவைகளை கையில் எடுத்து பார்த்ததும் அவளது கண்கள் கலங்கின. பிறகு நான் பையில் வைத்திருந்த கொலுசு இருந்த சிறிய பெட்டியை எடுத்து அவளிடம் வைத்தேன். இதை பார்த்ததும் அவள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு அவளது கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது.
எதுவும் யோசிக்காமல் அவள் என்னை பார்த்து விக்கி விக்கி அழுதாள். ஆனால் இந்த கண்ணீர் துக்கத்தினால் ஏற்பட்டது அல்ல, மாறாக நன்றி உணர்வால் வந்தது. அவள் விம்மிக் கொண்டே சொன்னாள், இவ்வளவு அன்பை என் கணவர் என் மீது காட்டியிருந்தால் நான் அவர் கால்களை கழுவி அந்த தண்ணீரை குடித்திருப்பேன். ஆனால் நீங்கள் எனக்காக செய்தது வேறு யாரும் எப்போதும் செய்ததில்லை. இது எனக்கு விலை மதிப்பற்றது என்றாள். அவளது இந்த வார்த்தைகள் என் இதயத்தை தொடர்ந்து ஆழமாக தொட்டன. சிறிது நேரம் கழித்து அவள் உள்ளே சென்றாள். கொலுசை அணிந்து கொண்டு நான் கொடுத்த புதிய சேலையை உடுத்தி கொண்டு வெளியே வந்தபோது அவளது அழகை கண்டு நான் அப்படியே நின்றுவிட்டேன். அவளது கொலுசின் மெல்லிய சத்தம் ஒரு இனிய இசையாக இருந்தது. அவள் அந்த புதிய சேலையில் அவள் மிகவும் தேவதையை போல இருந்தாள். இயற்கையே தனது அழகை அனைத்தையும் அவளுக்குள் சேர்த்து வைத்தது போல் இருந்தது. கடவுள் அவளது அழகை தன் கைகளால் செதுக்கி என் வாழ்க்கையில் வண்ணங்களை நிரப்ப அனுப்பியதைப் போல எனக்கு தோன்றியது. அவள் ஒரு திரைப்படத்தின் கதாநாயகி போல காணப்பட்டாள். அவள் என் அருகில் வந்தபோது எனக்கு சுய நினைவே இல்லை போல் இருந்தது. அவளது கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் அந்த கண்ணீரில் இப்போது வலி இல்லை, மாறாக புதிய காதல் அலை வீசியது. நான் மெதுவாக அவளது கையை என் கைகளில் எடுத்தேன். அதே கணம் என் கண்களிலும் கண்ணீர் நிறைந்தது. ஏனெனில் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் வலியை புரிந்து கொண்டோம் என்றும், இப்போது எங்கள் இருவரின் இதயங்களிலும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பு வளர ஆரம்பித்தது என்றும் நான் உணர்ந்தேன். எங்கள் இதயங்கள் ஒன்றாகின. இரண்டு வெவ்வேறு பாதைகள் இப்போது ஒரே இலக்கை நோக்கி நடக்க ஆரம்பித்தது போல. அந்த கணம் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அவளது துக்கங்கள் அனைத்தும் மறைந்து விட்டதை போல் இருந்தது. அவளது கண்களில் புதிய நம்பிக்கையின் ஒரு ஒளிக்கீற்று பிரகாசித்தது. என் வாழ்க்கையில் முதன்முறையாக உண்மையான காதல் மலர்ந்தது. மெதுவாக எங்கள் உறவு ஆழமானது. ஒவ்வொரு நாளும் அதில் நம்பிக்கை மற்றும் அன்பு அதிகரித்தது. நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்தோம். நாட்கள் சென்றதே தெரியவில்லை. 6-7 மாதங்கள் இப்படியே கடந்தன. பிறகு ஒரு நாள் நாங்கள் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தோம். கிராமத்தில் உள்ள ஒரு பழமையான கோவிலில் கடவுளின் சாட்சியாகவும் கிராம மக்களின் ஆசீர்வாதத்துடனும் எங்கள் திருமணம் இனிதே நடைபெற்றது. அந்த நாளில் கவிதா மணப்பெண்ணாக அவ்வளவு அழகாக இருந்தாள். கடவுள் அவளை உருவாக்கிய போது சொர்க்கத்தில் இருக்கும் தேவதைகளை மிஞ்சும்படி செதுக்கியதைப் போல எனக்கு உண்மையிலேயே தோன்றியது. திருமணத்திற்கு பிறகு எங்கள் வாழ்க்கை புதிய மகிழ்ச்சிகளால் நிரம்பியது. நான் வயலில் கடினமாக உழைத்தேன். அவள் வீட்டை அன்புடனும் பாசத்துடனும் பார்த்து கொண்டாள். அவள் இப்போது என் வாழ்க்கையின் பிரித்தெடுக்க முடியாத பகுதியாக மாறியிருந்தாள்.
சிறிது காலத்திற்கு பிறகு கவிதா கர்ப்பமானாள். அவளது முகத்தில் தாய்மையின் பொலிவும் பாசமும் மின்னியது. எங்கள் சிறிய வீடு இப்போது இரண்டு பேருக்கானதாக மட்டுமில்லை, மாறாக ஒரு புதிய உயிரை வரவேற்க தயாராக இருந்தது. எங்கள் வாழ்க்கையில் இப்போது அன்பு, சிரிப்பு, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியின் நீரூற்றுகளும் இருந்தன. இன்று நான் திரும்பி பார்க்கும்போது என் மனதில் ஒரே ஒரு விஷயம்தான் தோன்றுகிறது. அந்த இரவில் நான் கவிதாவின் கையை பிடித்திருக்காவிட்டால் ஒருவேளை இந்த கதை ஒருபோதும் நிகழ்ந்திருக்காது. ஆனால் இறைவன் எங்களை ஒன்றிணைத்தார். எங்களுக்கிடையே இந்த காதலை உருவாக்கினார். இன்று நாங்கள் இருவரும் அன்புடனும் மனநிறைவுடனும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் தோல்வி அடைந்து உட்கார்வது ஒரு தீர்வல்ல. துக்கம், ஏமாற்றம், தனிமை இவை அனைத்தும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் இந்த இருளிலிருந்து புதிய நம்பிக்கை, புதிய உறவுகள் மற்றும் புதிய தொடக்கங்கள் பிறக்கின்றன. கவிதாவை போன்ற ஒரு பெண் தோல்வியை தழுவியிருந்தால் அவளது வாழ்க்கை அங்கேயே முடிந்திருக்கும். ஆனால் அவளுக்கு ஒரு ஆதரவும் நம்பிக்கையும் உண்மையான அன்பும் கிடைத்தது. அதனால் தான் அவளது வாழ்க்கை மீண்டும் மலர்ந்தது. எனவே நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு இருண்ட இரவுக்கும் பிறகு ஒரு புதிய சூரிய உதயம் நிச்சயம் இருக்கும். வாழ்க்கை ஒருபோதும் நிற்பதில்லை. கொஞ்சம் பொறுமையும் நம்பிக்கையும் யாராவது துணையாக இருந்தால் மீண்டும் வாழ்வது சாத்தியமே. இந்த காதல் கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த கதைக்கு லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.